காஞ்சி பெரியவர்கிட்ட போய் ஒரு அம்மா, ஒரு சாதாரண உழவு தொழில் செய்யக்கூடிய ஒரு அம்மா சொன்னாங்க, சுவாமி நான் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கழனி பணி செய்கிறேன், வீட்டுக்கு போனால் சமையல் பண்ணுறேன், மாமனார் மாமியார் இருக்காங்க, அவங்கள பார்த்துக்கிற என்ன சாமி கும்பிட நேரமே இல்லை, என்ன மாதிரி ஆளுங்களை சாமி கும்பிட என்ன வழி அப்படின்னு குருவை கேட்கும்போது அவர் காத்தால ஒரு வாட்டி சூரியனை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு போ, சாயங்காலம் ஒரு வாட்டி கையெடுத்து கும்பிட்டு போ, எல்லாம் நடக்கும். அதே மாதிரி காலையில் ஒரு வாட்டி ராகவேந்திரான்னு சொல்லுங்க, மத்தியானம் ஒரு வாட்டி ராகவேந்திரான்னு சொல்லுங்க, சாயங்காலம் ஒரு வாட்டி ராகவேந்திரான்னு சொல்லுங்க. நீங்கள் சொல்கிறத நீங்கள் கேட்கணும் இல்லை, அவர் கேட்டால் போதும். அவர் கேட்குறாரு, கண்டிப்பாக கேட்குறாரு. அது ஒரு முறை சொன்னாலும் சரி, ஆயிரம் முறை சொன்னாலும் சரி, லட்சம் முறை சொன்னாலும் சரி, கோடி முறை சொன்னாலும் சரி, ஒரு முறை சொல்கிறவங்களுக்கு பலன் கிடைக்குமான்னு நினை நினைக்கலாம். ஆத்மா சுத்தமாக, ஆத்ம சுத்தமாக யார் சொல்கிறாங்களோ நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக rayaru வந்து அனுகிரகம் பண்ணுறாரு. நான் கோடி முறை பண்ணேன் எனக்கு கிடைக்கலையே அப்படின்னா அப்படி கிடையாது. ஆத்ம சுத்தி இருக்கணும், அவ்வளோதான் விஷயம். பூரண பக்தி, ஆத்ம சுத்தி இருக்கணும். நான் வந்து மூக்கை பிடிச்சி ஜபம் பண்ணி இப்படி பண்ணி அப்படி பண்ணி மூணு வாட்டி குளித்து நாமுத்திரையெல்லாம் போட்டுட்டு அவர்கிட்ட உட்காந்து மலர் மாலை சாத்தி நூற்றி எட்டு அர்ச்சனை பண்ணி உள்ளே ஏதோ ஓடிட்டுருக்கு வெளியே ஏதோ ஓடிட்டுருக்குன்னா அது பலன் இல்லை. பூர்த்தி பூர்த்தியாக ஐயா உங்களை தான் வந்துட்டேன், உங்களுடைய இந்த ரெண்டு காலை தவிர எனக்கு எதுவுமே தெரியாது, இந்த காலை என்னை பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி காலை பிடிச்சிடுங்க. கண்டிப்பாக அவர் காலை உதற மாட்டார். உங்களை சேர்த்து உங்கள் குடும்பத்தை சேர்த்து உங்கள் இருபத்தோரு தலைமுறையை அவர் பிடிக்கிறாரு. இது சத்தியமான ஒரு வார்த்தை.